வரலாற்றை உணர்வு பூர்வமாக விளங்க வேண்டும் என்பதற்காகவே கற்பனையான புகைப்படங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வாதிட்டார்கள். அப்போது உங்கள் பாவத்தின் காரணமாக மக்களை சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றி அவர்களை துர்ப்பாக்கியசாலிகளாய் ஆக்கியவர்கள் நீங்கள் தாமே என்று மூசா நபி அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டார்கள். பதிலுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா தன் தூதுச் செய்திகளை மக்களிடம் எடுத்துரைப்பதற்காகவும் தன்னுடன் உரையாடுவதற்காகவும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மனிதர் நீங்கள் தாமே. என்னை படைப்பதற்கு முன்பே என் மீது அல்லாஹ் எழுதிவிட்ட அல்லது விதித்துவிட்ட ஒரு விஷயத்திற்காகவா என்னை நீங்கள் குறை கூறுகிறீர்கள் என்று திருப்பி கேட்டார்கள். இதை கூறிவிட்டு இறைத்தூதர் அவர்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் இந்த பதிலால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தோற்கடித்து விட்டார்கள் என்று கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். நூல் புகாரி இலக்கம் 4738. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், முஸ்லிம்களில் ஒருவரும் யூதர்களில் ஒருவரும் ஒருவரோடு ஒருவர் சச்சரவிட்டார்கள். அந்த முஸ்லிம், அகிலத்தார் அனைவரை விடவும் முஹம்மதை சிறந்தவராக்கி தேர்ந்தெடுத்தவன் மீதானையாக என்று அவர் செய்த ஒரு சத்தியத்தின் போது கூறினார். அந்த யூதர் அகிலத்தார் அனைவரை விடவும் மூசா அவர்களை சிறந்தவராக தேர்ந்தெடுத்தவன் மீது சத்தியமாக என்று கூறினார். யூதரின் இச்சொல்லை கேட்டபோது அந்த முஸ்லிம் தம் கையை உயர்த்தி யூதரை அறைந்து விட்டார். உடனே அந்த யூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று நடந்த தன்னுடைய விவகாரத்தையும் அந்த முஸ்லிமின் விவகாரத்தையும் தெரிவித்தார். அப்போது நபி அவர்கள், மூசாவை விட சிறந்தவராக என்னை ஆக்காதீர்கள். ஏனென்றால் மறுமை நாளில் மக்கள் மூர்ச்சையுற்று கீழே விழுந்து விடுவார்கள். அப்போது நானே மயக்கம் தெளிந்து எழுபவர்களில் முதல் ஆளாக இருப்பேன். அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை சிம்மாசனத்தின் ஓர் ஓரத்தை பிடித்துக் கொண்டிருப்பார்கள். மூர்ச்சையுற்று விழுந்தவர்களில் அவரும் ஒருவராய் இருந்தாரா? அவர் எனக்கு முன்பே மயக்கம் தெளிந்து எழுந்து விட்டாரா? அல்லது மூர்ச்சி அடைந்து விழுவதிலிருந்து அல்லாஹ் விதிவிலக்களித்தவர்களில் ஒருவராய் அவர் இருந்தாரா என்று எனக்கு தெரியாது என்று கூறினார்கள். நூல் புகாரி இலக்கம் 3408. அல்ஹம்துலில்லாஹ். இத்துடன் மூசா நபியின் வரலாறு நிறைவு பெறுகிறது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.